உன்னோடு முடிந்ததென் வாழ்க்கை. உன்னோடு முடிந்ததென் வாழ்க்கை. தலைப்பின் சுருக்கம் உடன்கட்டை. தலைவனோ தலைவியோ துணையின்றி சடலமே. எண்ணம் செயல் மகிழ்ச்சி முடியுமே. எது செய்யினும் தம தாமரை இலை நீரே. உலகப் பார்வை பரிதாபமாய் தோன்றிட உள்ளூர மடிந்து வெளிவராமல் மறையுமே. மக்களின் பேச்சுமே தப்பாய் தெரியுமே.
நீ இங்க உட்கார்ந்தா
மனதின் வலியை தனிமை உரிக்குமே. எல்லாம் மறப்பினும் பசி மறையவில்லையே. ஏனெனில் உன்னுள் வாழும் கிருமியின் உணர்வு நீ அடங்க உணர்வுடன் அடங்கிடுமே. நீ ஓர் உயிர் ஈருடல் என்பதே. ஓருடல் மறைய உயிரும் பிரியுமே. ஓடி ஆடி வாழ்வது உயிரற்ற சடலமே. யாருடனும் அன்பாயிருக்க பயம். யாருடைய பாசத்தையும் ஏற்பதில்லை. ஓர் வழி பாதையாய் மாறும் வாழ்க்கை. ஓங்கிய பாசம் செல்லும் ஏற்காதே. அலங்காரம் சிரிப்பு மகிழ்ச்சி முடிந்ததே. அமைதி தனிமை உணர்வின்மை வாழ்வானதே.